சும்மா படுத்திருந்தா ரூபாய் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பரிசு சீனாவில் செல்போனை தொடாமல் இருக்கும் வினோத போட்டி நடைபெற்றது போட்டியாளர்கள் எட்டு மணி நேரம் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட படுக்கையில் படுத்திருக்க வேண்டும் அவ்வப்போது கழிவறை செல்ல மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் உணவு பானம் என அனைத்தும் படுக்கைக்கே வந்துவிடும் இந்த போட்டியில் பங்கேற்ற டோங் என்ற பெண் எந்தவித பதைப்பதைப்பும் இன்றி வெற்றி பெற்று ரூபாய் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பரிசு தொகையை தட்டி சென்றுள்ளார் பத்து ஆண்டுகளில் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் கோடி இந்திய வங்கிகள் கடந்த பத்து ஆண்டுகளில் சுமார் ரூபாய் பன்னெண்டு லட்சம் கோடி கடன்களை ரைட் ஆஃப் செய்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது அதில் சுமார் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடி பொதுத்துறை வங்கிகளால் கடந்த ஆண்டுகளில் ரைட் ஆஃப் செய்யப்பட்டவை என்கிறது புள்ளி விவரங்கள் இவை தள்ளுபடி செய்யப்பட்ட கடன்கள் அல்ல என்று அரசு கூறினாலும் இவற்றை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா என்பது கேள்விக்குறியாக உள்ளது பயணிகளின் கனிவான கவனத்திற்கு இந்தியே தெரியாதவர்களும் இந்த ஆடியோவை நிச்சயம் கேட்டிருப்பார்கள் யாத்திரிகன் கிருப்பியா தியான் ரயில் நிலையம் போனால் அனைவருமே கேட்டிருப்போம் இந்த அறிவிப்பை கொடுப்பவர் பெண் என்றே நினைத்தால் அது உண்மையல்ல ஸ்ரவண அரோரா இருபத்தி நான்கு வயது இளைஞர்தான் இந்த பேன் இந்தியா குரலுக்கு சொந்தக்காரர் மகாராஷ்டிராவின் பார்லி வைஜநாத் ரயில் நிலையத்தில் வேலை பார்க்கும் இவர் இதுவரை பதினெட்டு மொழிகளில் பேசியுள்ளார் சும்மா படுத்திருந்தா ரூபாய் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பரிசு சீனாவில் எட்டு மணி நேரம் செல்போனை தொடாமல் இருக்கும் வினோத போட்டி நடைபெற்றது போட்டியாளர்கள் எட்டு மணி நேரம் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட படுக்கையில் படுத்திருக்க வேண்டும் அவ்வப்போது ககிவரை செல்ல மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் உணவு பானம் என அனைத்தும் படுக்கைக்கே வந்துவிடும் இந்த போட்டியில் பங்கேற்ற டோங் என்ற பெண் எந்தவித பதைப்பதைப்பும் இன்றி வெற்றி பெற்று ரூபாய் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பரிசு தொகையை தட்டி சென்றுள்ளார் தல தளபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க கோரும் தல தளபதி